ஓம் என்பது பிரணவம். அந்த பிரணவம் என்பது நமது உயிர் நம் உடலுக்குள்ளிருந்து ஜீவனாக இயக்குகின்றது. இதைத்தான் பிரணவம் என்பது இயக்க சக்தியாக நமக்குள் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதே சமயம் ஓம் நாம் எதையெல்லாம் எண்ணுகின்றோமோ எண்ணிய உணவின் சத்தை ஜீவனாக்கி நம் உடலாக அமைக்கின்றது. இதற்குத்தான் ஓம் நமச்சிவாய, சிவாய நம ஓம் என்று சொல்வது. ஆக இப்போது மகரிஷிகளின் அருள்சக்தி நான் பெற வேண்டும், இங்கு அமர்ந்தவர்கள் அனைவரும் பெற வேண்டும் என்ற எண்ணத்தால் நான் எண்ணும் எண்ணம், நான் எண்ணிய இந்த உணர்வை நாம் சுவாசிக்கும் போது ஓ என்று ஜீவனாகின்றது, எம் என்று என் உடலாக மாறுகின்றது. இப்போ அந்த மகரிஷிகளின் அருள்சக்தி நான் எண்ணிய உணர்வுகள் எனக்குள் சிவமாக உடலாக மாறுகின்றது. உடலுக்குள் என்று அந்த மகரிஷிகளின் அருள்சக்தி அந்த சக்தியாக செயல்பட தொடங்கிவிடுகின்றது. இப்போது ஒருவர் கோபமாக பேசினால் அந்த கோபத்தை நாம் கண்ணுற்று பார்த்தால் அவர் உடலிலிருந்து வரக்கூடிய கோப உணர்வை நாம் சுவாசித்து அந்த சுவாசித்த உணர்வுகள் நம் உயிரிலே அதை இயங்கத் தொடங்கி விடுகின்றது. அப்போ அந்த கோபமான உணர்வு ஓ என்று ஜீவனாக்கி அந்த உணர்வின் சத்து உடலாக இம் என்று ஆகிவிடுகின்றது. ஆக ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். இப்ப ஒருவர் கோபமாக பேசினால் அதை உணர்வை நாம் இயக்கி நம் உடலுக்குள் ஆனாலும் திருப்பி நாம் கோப உணர்வாகவே பேசுவோம். இப்போ கோபம் என்பது காரம். அதே சமயம் ஒரு மிளகாய் வித்தை நாம் பூமியிலே விதைத்தால் அந்த மிளகாக்குள் கார உணர்ச்சிகளை கவரும் அந்த சத்து அதற்குள் உண்டு. நாம் பூமியிலே நிலத்திலே விளைய வைத்தால் புவியின் காந்த ஈர்ப்பால் அந்த மிளகா வித்தில் உள்ள அந்த சத்தின் தன்மையை தனது உணர்வால் காற்றிலிருந்து அது கவர்ந்து கருவாகி செடியாக உருவாகின்றது. இதை போலதான் இது பல உணர்வுகளை சேர்த்து ஒரு செடியாகி செடிக்குள் வித்தாக விளைகின்றது. இதை போலதான் ஒரு மனிதன் கோபமாக பேசும்போது கார உணர்வுகள் அது அவர்களுக்குள் ஒரு வித்தாக உருவாகின்றது. அந்த வித்தின் சத்தை அவர்கள் கோபமாக பேசுவதை நாம் கண்ணுற்று பார்ப்போம் என்றால் அந்த உணர்வுகள் நாம் சுவாசிக்கும் போது நம்மளுக்கும் அந்த கார உணர்ச்சியை தூண்டுகின்றது.
ஒரு நெருப்பை வைத்து அதிலே பானை வைத்து அதிலே நாம் எப்பொருளை போடுகின்றோமோ அப்பொருளின் மனமே அதனின் மனமே வெளிப்படுகின்றது. இதைப்போல நமது உயிர் நெருப்பாக நின்று நாம் எண்ணும் குணத்தின் நிலையை அது மனத்தின் தன்மையாக வெளிப்படுத்துகின்றது. இதைப்போல நாம் அந்த உணர்வின் சத்து நமக்குள் அந்த எண்ணம் வித்தாக பதிவாகி விடுகின்றது. இப்போ காரம் ஒரு சட்டியில் நீர் இல்லாது வெறும் காரத்தை எண்ணெய் விட்டு தாளிக்கும் போது கார உணர்வுகள் வெளிப்பட்டால் நாம் நம்மை அறியாமலே அந்த உணர்வு நம்மை தும்ம வைக்கின்றது. நாம் வேண்டுமென்றே தும்முவதில்லை. இதே போலதான் ஒரு மனிதன் தனக்குள் கோபமாக பேசிய இந்த உணர்வுகள் அவர்கள் கோபத்தில் நிறைந்து உருவான அந்த உணர்வின் எண்ணங்கள் வெளிப்படுவதை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து நாம் கண்ணுற்று பார்க்கப்படும் போது அவர் உடலில் இருந்த உணர்வை அது கவர்ந்து நமக்குள் அந்த கோப உணர்வின் வித்தாக நமக்குள் ஊன்றி விடுகின்றது. நமது கண். காரணம், நாம் கண்ணுக்குள் இருக்கும் கருவெளி எதிரிலே இருக்கும் அவை தனக்குள் படம் எடுக்கின்றது. கண்ணுடன் இணைந்த காந்த புலனோ நாம் ஒரு மனிதன் கோபமாக பேசும் உணர்வலைகளை சூரியன் காந்த சக்தி கவர்ந்தாலும் கண்ணுடன் இணைந்த காந்த புலன் அதை கவர்கின்றது. நாம் எப்படி ஒரு போட்டா நாம் எடுக்கப்படும் போது எதிரிலே இருப்பதை தனக்குள் பதிவு செய்ததோ இதை போன்றுதான் நம் கண்ணின் கருவிழிகள் அது படம் எடுத்தாலும் அதனுடன் இணைந்த காந்த புலனறிவுகள் அதை இழுத்து நம் உடலுக்குள் நாம் எலும்புக்குள் இருக்கும் மேக்னட் அதற்குள் இருக்கும் ஊன். நாம் எப்படி ஒரு பிலிமில் முலாமை பூசி அந்த முலாமை பூசுவதற்கு முன் அந்த காகிதத்தில் மேக்னட் பவர் உண்டு. இந்த முலாமை அது மேற் பூசிய பின் இதே முலாம் அந்த எதிரில் உள்ள படத்தை இது கவர்ந்து அந்த பிலிமில் உள்ள மேக்னட் அதை இழுத்து உரையச் செய்துவிடும். இதை போன்றுதான் நமது எலும்பு மேக்னட் அதற்குள் நாம் புழுவிலிருந்து மனிதனாக வரும் வரையிலும் அது ஒவ்வொரு நிலையும் சேர்த்து சேர்த்து அந்த உணவின் சத்தாக விளைந்து உயிரான்மாவாக மாறி எத்தகைய நிலையில் பெற்றதோ அதனின் உணர்வின் துணை கொண்டு இன்று நம்மை மனிதனாக உருவாக்கினாலும் இந்த உணவின் சத்து உடலுக்குள் வரும்போது எலும்புக்குள் அந்த ஊனாக அது விளைகின்றது. இப்போ கோபமாக பேசும் அந்த மனிதனை நாம் உற்று பார்ப்போம் என்றால் அவனின்று வெளிப்படும் கார உணர்ச்சியின் தன்மையை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அலைகளாக பரப்புகின்றது.
இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு எங்கேயோ டிவி ஒளிபரப்பு செய்யப்படும் போது அது சூரியன் காந்த சக்தி அது கவர்ந்த அலைகளாக படருமேயானால் அதே ஸ்டேஷன் அலைகளை இங்கே அலை வரிசையாக வைத்து இந்த டிவியை நாம் அந்த சுவிட்சை நாம் இயக்குவோம் என்றால் அந்த சுவிட்சை தனக்குள் இருக்கக்கூடிய தந்திர துணை கொண்டு ஆண்டினா வழிகொண்டு அந்த அலைகளை கவர்ந்து உள்ளே படவெளிகளை காட்டுகின்றது. இதை போலதான் நம் உடலுக்குள் கண் ஆண்டினாவாக அமைகின்றது. இப்ப அந்த ஆண்டினா துணை கொண்டுதான் தனக்குள் படவெளி ஆனாலும் அதற்குள் அந்த படத்தை மீண்டும் படம் எடுக்கும் தனையாக அங்கே யந்திரங்களை வைத்து பதிவு செய்கின்றன. இதை போன்றுதான் மனிதனின் உறுப்பில் அந்த ஊழ்வினை என்ற நிலைகள் நமக்குள் ஆகப்படும் போது கோபமாக பேசும் நிலையை நமது கண் அதை படம் எடுத்து அதிலிருந்து வெளிப்படும் உணர்வின் சத்தை நமக்குள் ஊழ்வினையாக எப்படி படம் எடுக்கின்றதோ அதே போல பதிவாக்கி விடுகின்றது ஊழ்வினையாக. ஆக வினை என்பது அவர்கள் கோபமா பேசிய இந்த உணர்வை அது நமக்குள் பதையப்பும் போது இது வினை. தாவர என சத்தின் தன்மை அது உணர்வின் சத்தாக விளையப்படும் போது அந்த விளைந்த உணர்வு வித்து. ஆக உயிரினங்களில் எண்ணத்தால் எண்ணி இந்த உணர்வின் சத்து ஊழ்வினையாக இது படியாவது வினை. ஆக எந்த குணத்தின் தன்மை எதுவோ அந்த வினைக்கு நாயகனாக அது உருவாக்கும் செயலாக அக்குணத்தின் தன்மை இயங்கத் தொடங்கிவிடும். ஆகையினால்தான் அந்த வினைக்கு நாயகனாக எக்குணத்தை அவர் பேசினாரோ அந்த உணர்வின் இயக்கமாக அது உறைந்து ஒரு காரமான மிளகாயின் வித்து அது உணர்வின் சத்தை அது செடியாக வளரப்படும் போது அந்த செடியின் நிலையில் காரம் இருப்பதில்லை. ஆனால் பரவலாக இருக்கும் நிலையில் கார உணர்ச்சிகளை தூண்டி கருவாகும் உருவின் சத்து அதற்குள் அந்த உணர்வுகள் உண்டு. இதை போலதான் மனிதன் பேசும் இந்த உணர்வின் சத்தை நாம் பேசும்போது நாம் முதலிலே கருவாவதில்லை, பல அலைகளாக குவிந்து மீண்டும் அதை தொடருமேயானால் ஒரு கரு வித்தாக ஊன்றி விடுகின்றது. நாம் பதிவு செய்த ஊழ்வினை அதனின் உணர்ச்சிகளை ஒன்றி நாம் எண்ணும் போது அந்த உணர்வின் சத்தை கவர்ந்து அதே கோபமாக பேசும் நிலையாக அங்கே வந்து விடுகின்றது. இன்று சூட்சமாக இருக்கும் நிலைகளை எடுத்துக்கொண்டால் அத்வைதம். ஆக மறைமுகமான சக்தி என்று தமிழ் முறைப்படி மறைந்திருக்கும் சக்தியை காண முடிவதில்லை. ஆனால் அதே சமயம் இந்த கார உணர்வின் வித்து அது எடுத்து செடியாக வளர்ந்து அதனுடைய கருவின் தன்மை உருவாக்கப்படும் போது தன் எனவித்தை அது உருவாக்குகின்றது மிளகாயா.
அதை போல கார உணர்ச்சியின் தன்மை நாம் கவர்ந்து இந்த உணவின் சத்து நமக்குள் ஊழ்வினையாக பதியும் போது அது மீண்டும் மீண்டும் அதை எண்ணுமே என்றால் அது கருவாகி விடுகின்றது. ஒரு ஊழ்வினை அது வித்தாக அந்த கோபத்தின் சக்தியை தனக்குள் கவரும் சக்தியாக மாறிவிடுகின்றது. அவ்வாறு இப்போ மிளகாய் வித்தின் தன்மை அந்த செடியிலே காரம் இருப்பதில்லை. அந்த உணர்வுகள் உந்தப்பட்டு காற்றிலிருந்து அது கவர்ந்து அந்த செடி வளர்ந்து தன் கருவின் வித்தாக மிளகாயா எப்படி உருவாக்குகின்றதோ, இதே போல ஒருவன் சண்டையிடும்போது கோபமான உணர்வை நாம் கவருமையானால் அது ஊழ் வினையாக அது வித்தாக நமக்குள் மலைத்து அடுத்தடுத்து நாம் கோபித்தவனை நாம் திரும்ப திரும்ப எண்ணுமே என்றால் அந்த உணவின் சத்து நமக்குள் சிறுக உடல் முழுதும் படர்கின்றது. அப்ப நமக்குள் கொதிப்பும் நம்மை அறியாத நிலைகள் உடலிலே இயக்க சக்தி அதிகரித்து கோபம் அடிக்கடி உணர்ச்சிகளை தூண்டும் நிலைகள் வருகின்றது. நாம் மிளகாயை வாயில் போட்டால் அது எவ்வாறு நமக்குள் ஆ என்று அலறச் செய்கின்றதோ உமிழ்நீரை காணாது செய்கின்றது தனித்து ஒரு மிளகாயை சாப்பிட்டால். இதை போன்று மிளகா செடியை கவருமையானால் அதனுடைய லேசான எரிச்சலின் தன்மைதான் காண முடியும். இந்த வித்தின் தன்மை தனக்குள் அது விளைந்திடும் போது அதே சமயம் சிறுக சிறுக நாம் இரத்தங்களிலே படரச் செய்து தன் இனமான வித்தின் உணவின் சத்தை நமக்குள் படரச் செய்து விடுகின்றது. இவ்வாறு விளைந்து மிளகாய் விளைவது போல நமக்குள் கார உணர்ச்சியின் நிலைகள் நம் உடல்கள் அனைத்தும் இந்த உணர்ச்சிகளை தூண்டும் நிலைகள் விளைகின்றது. இவ்வாறு விளையும் தன்மை வரும்போது நாம் விளைந்த மிளகாயை வாயில் போட்டால் நாம் வாயில் இருக்கக்கூடிய உமிழ்நீர்கள் காணாது போய்விடுகின்றது. இதை போல நாம் இரத்தங்களில் இந்த கார உணர்ச்சிகள் உந்தப்படும் போது இந்த இரத்தத்தில் இருக்கும் அந்த நீரின் சத்து அது வடிக்கப்பட்டு காணாது போகின்றது. ஆவேச உணர்வும் அடிக்கடி தாகமும் இரத்த கொதிப்பு வருவோருக்கு உண்டு. ஆக இந்த உணர்வின் தன்மை தனக்குள் படரப்படும் போது இந்த உணர்ச்சியின் வேகம் நமக்குள் அது படரும் போது நாம் சிறுமூளையின் இயக்கத்திற்கு சென்றவுடனே அதனின் உணர்வு தாங்காது அதை அதிகரித்து விட்டால் கைகால் நரம்புகளை வேகமாக இறுக்கி மடக்கிவிடும். நாம் எவ்வாறு ஆ என்று அலறப்படும் போது வாயின் தன்மை தன்னிச்சையாக இயக்கச் செய்கின்றதோ இதை போன்றுதான் இந்த உணர்வின் சத்து நமக்குள் இப்படி இயக்கமாக மாறிவிடுகின்றது. ஆ என்று அலறுவது போலே நம் இரத்தத்துக்குள் இருக்கும் நீர் சத்தான நிலைகள் மடிந்து விடுகின்றது அல்லது வேர்வையாக கொட்டி விடுகின்றது. இதனின் தன்மை அதிகரிக்கும் போது இரத்த கொதிப்புள்ளோருக்கு தலைகருகருப்பு சுத்தல் நடக்கும் போதே அவர்களுடைய நிலைகள். அடுத்து தான் ஒரு காரியத்தை எண்ணும் போது அது எண்ணும் நிலைகள் அது செயல்படுகின்றால் உணர்ச்சியின் வேகங்கள் உந்தப்பட்டு உடனே மயக்கத்தின் நிலைகள் ஓமா ஸ்டேஜுக்கும் போய்விடும். சிந்தனையற்ற நிலைகளும் நரம்பியல்களை இயக்காத நிலைகளும் அதை உடனடியாக இருதய வாள்களை சரியாக இயக்காத நிலைகள் ஆகிவிடுகின்றது. காரணம், இந்த உணர்வின் வேகம் அதிகரித்து விட்டால் இந்த இரத்தத்தில் கார உணர்ச்சிகள் அதிகரிக்கும் போது நாம் இரத்த வாழ்வுகளிலே இந்த காரத்தின் உணர்ச்சியில் ஆன பின் அந்த வாழ்வின் நுழைவாயில் அதிக வீக்கமாகின்றது. ஆக உற்பத்தியான இந்த உணவின் இரத்தம் உடலுக்கு இழுத்து அது தனக்குள் வடிகட்டும் நிலையாக அது இழுக்கும் போது வராது. அப்ப கடினமாக இழுக்கப்படும் போது அந்த பாகம் ஒரு பாகம் எரிச்சலும் அடுத்த பாகம் அது இழுக்கும் நிலைகள் வந்து மின்னணி போல பளீர் பளீர் என்று மின்னும். ஆக இதை போல மின்னினாலும் இதன் தொடர் வரிசை தனக்குள் வரவில்லை என்றால் ஆவேச உணர்வு நமக்குள் பதட்டமும் பயமும் நடுக்கமும் ஏற்பட்டு விடுகின்றது. இதை போல நடுக்கமும் பயமும் உருவாகப் போகும்போது நமக்குள் அதி துரிதமாக இயக்கும் பய உணர்வுகள் அது இயக்கப்பட்டு நாம் எண்ணங்கள் எதுவாகின்றதோ, நாளை குழந்தையின் நிலைகள் என்னவாகும், அல்லது நாம் தொழிலின் நிலைகள் என்னவாகும், நாம் எடுத்து கொடுத்த நிலைகள் பணம் கொடுத்த இந்த பொருள்கள் என்னவாகும் பலவாய் சோர்வடையும் தன்மையும் உணர்ச்சியின் வேகம் அதிகமாகப்படும் போது பய உணர்வுகள் அதிகமாகி உடலிலே நடுக்கத்தின் தன்மையும் கொண்டுவிடும். இவ்வாறு ஒரு சமயம் ரெண்டு சமயம் ஆடினால் இந்த உணர்வின் தன்மை ஹார்ட் ஃபெயிலர் ஆக இருதய வாழ்வுகள் சீராக இயங்காது, இரத்தத்தின் அழுத்தம் அதிகமாக செல்லாது. இரத்தத்தின் அழுத்தம் அதிகமாகிவிட்டால் கைகால்களை சுண்டிவிடும். ஆனால் அதே சமயம் நடுக்கத்தின் பயத்தின் உணர்வுகள் அதிகமாகிவிட்டால் இருதயங்கள் அதாவது வேகமாக துடிக்கும் நிலைகள் வரப்படும் போது அதற்கு வேண்டிய உணவு கொடுக்கவில்லை என்றால் பட்டு என்று நின்றுவிடும். ஹார்ட் அட்டாக் என்று இன்று விஞ்ஞானிகள் சொல்வார்கள். ஆக விஞ்ஞான முறைப்படி கண்டுபிடித்த பின் இதனை வந்த பின் தான் மற்ற செயலற்ற நிலைகள் கொண்டு இருதயம் இயங்கவில்லை என்பதற்காக ஹார்ட் அட்டாக் என்று சொல்லுகின்றனர். இதை போல நாம் அடிக்கடி நாம் தம்மை அறியாமலேயே நாம் வேதனைப்பட்டோம் என்றால் வேதனை என்பது நஞ்சு. ஆக இந்த வேதனையின் தன்மை அதிகரிக்கப்படும் போது இந்த பய உணர்வுடன் அது கலந்து நாம் உடலில் உள்ள பித்த சுரவிகள் அதிகரித்துவிடும். ஒரு பாம்பு தான் கடுமையான விஷத்தின் தன்மை கொண்டு ஒரு தவளையோ மற்றது பெரிய உயிர்களை பாம்பு தலை சிறிதாக இருப்பினும் வாயின் தன்மை அதனுடைய விழுங்கும் திறன் அதனுடைய நுழைவாயில் சிறிதாக இருக்கும். இருப்பினும் அது ஒரு தவளை தன் வாய்க்கு எட்டாத நிலை பெரிதாக இருப்பினும் அதை பிடித்து விட்டால் தன் உடலிலே உருவாகும் விஷத்தின் தன்மை அதுக்குள் பாய்ச்சி தவளையின் உணர்வின் சத்தை பலவீனப்படுத்தி இந்த உணவின் சத்து அதுக்குள் இதனுடைய உணர்வு இயக்கத்துக்குள் சென்ற பின் அது கரையும் தன்மை அடைகின்றது. ஆக அதை போல நாம் மனிதர்களாக இருக்கும் நாம் நமக்குள் இருக்கும் பித்த சுரபிகள் நாம் உணவாக உட்கொள்ளும் இந்த நிலைகள் அது ஒரு நஞ்சுதான். அதன் எதன் அளவு உமிழ்த்துகின்றதோ அது உணவுடன் கலக்கப்படும் போது அது கரைத்து விடுகின்றது.
ஆனால் இன்று ஒரு கடின பொருளுக்கு அடிக்கடி கடின பொருளை நாம் உணவாக உட்கொள்வோம் என்றால் இந்த பித்த சுரவிகள் அதிகமாக இயக்கப்பட்டு நாம் சாப்பிடும் உணர்வை அது கடினப் பொருளும் சீக்கிரம் கரைத்து விடச் செய்யும். ஆனால் அடுத்த சமயம் இந்த கடினப் பொருள் இல்லை என்றால் இந்த உமிழ்த்திய வேகத்தில் இந்த நஞ்சின் தன்மையான இந்த பித்த சுரவிகள் அதிகமாகிவிட்டால் நமக்குள் உள்ளுக்கு அரிப்பும் பசியுடைய தன்மை கொடூரமானாலும் உணவு உட்கொள்ள முடியாத நிலைகள் தடைப்படும். நஞ்சின் தன்மை அதிகரிக்கப்படும் போது நம் உடலில் உணவின் செல்கள் சரியாக சீராக இயங்காது. ஆக சீராக இயங்கவில்லை என்றால் நாம் உணவாக உட்கொள்ளும் நிலைகள் சுவையின் தன்மை அறிய முடியாத நிலைகளாக ஏற்படுகின்றது. சுவையின் தன்மை அறியவில்லை என்றால் தனக்கு உள்ளே இருக்கும் இந்த உணவின் தன்மை அது தடைப்படுகின்றது. ஆனால் பித்தத்தின் தன்மை கசப்பின் தன்மை அடையப்படும் போது இந்த உணவை உள்கொள்ளாதபடி இது உமிழ்த்து வெளிப்படும் சக்தியாக அது மாறிவிடுகின்றது. இதுபோன்றுதான் நாம் இந்த இயற்கை நிலைகள் கொண்டு சாதாரணமாக ஒருவர் பலாரம் சுடுகிறார் என்றால் அவர் தண்ணீரை தொளிப்பார், எண்ணெய் எந்த அளவுக்கு காய்ந்திருக்கு என்று அவர் பரீட்சித்து பார்க்கின்றார். ஆனால் அதிலே வடையை சுட்டு தட்டி போடும்போது இதில் எடும் அந்த நாதத்தின் ஒளி கொண்டு இவர்கள் கண்டு கொள்ளுகின்றனர். ஆனால் அதே சமயம் இந்த உணர்வின் சத்தை வடையாக நாம் தட்டி போடும்போது அதனுடைய ஜூட்டின் அளவு சரியாக இருந்தால் நாம் போடும் வடையின் தன்மைகள் சீராக வேகின்றது. ஆனால் அது ருசியாகின்றது. ஆனால் அந்த எண்ணெய் சீராக வரவில்லை என்றால் நெருப்பின் தன்மை கொண்டு தெளிக்கும் தண்ணீரின் நாதங்களைக் கண்டு அந்த உள் நாதத்தை அறியாத நாம் செய்வோம் என்றால், நாம் வடையை தட்டி நாம் போடுவோம் என்றால் இந்த எண்ணெயின் தன்மை இது லேசாக இருக்கும்போது ஊடுருவிவிடும். ஆனால் வடையின் சுவை மாறிவிடும். ஆக அந்த ஜூட்டுக்கு தக்கவாறு இந்த உணர்வின் சத்தை தனக்குள் சுவை கொண்டதாக மாற்றுவது போன்று நமது உணர்வின் தன்மை இயக்க சக்தி எந்தாரோ அதே போல உணவின் சக்தி ஜீரணிக்கும் சக்தி வருகின்றது. ஒரு பித்தத்தின் உணர்வின் நிலைகள் அதிகரித்து விட்டால் அந்த உணவின் சத்து நமக்குள் மற்ற உறுப்புகளை இயக்கும் தன்மை குறைகின்றது. அதனின் தன்மை கொண்டு நாம் உணவாக உட்கொள்ளும் நிலையும் மறைகின்றது. ஏனென்றால் சாதாரணமாக நாம் எண்ணம்தானே எண்ணம், கோபித்தாங்கோ கோபித்த வேடிக்கை தானே பார்த்தோம் என்று நாம் இருக்கலாம். அந்த கோபித்த உணவின் செயல்கள் நம் பின் நம் உடலில் எவ்வாறு விளைகிறது என்ற நிலையை தத்துவ ஞானிகள் தெளிவாக எடுத்து உரைத்துள்ளார். ஆக அதை போல நாம் நமது வாழ்க்கையில் நம்மை அறியாதே மனிதனின் உணர்வின் அனைத்தையும் தெளிந்திடும் நிலையும் தெரிந்து செயல்படும் உணர்வுகள் அனைத்தும் மறைந்து விடுகின்றது. உதாரணமாக இன்று நாம் பௌர்ணமி நாள் கொண்டாடுகின்றோம் என்றால் இந்த பௌர்ணமி வருவதற்கு முன் பௌர்ணமி முழுமையாகிவிட்டால் மற்ற கோளின் தன்மை ஆக சூரியனிலிருந்து உமிழ்த்தும் காந்த புயல் அந்த உணர்வின் சக்தி ஒன்றுடன் ஒன்று மோதும் போது ஒளி புறம்பாக மாறுகின்றது. அதே சமயம் நாம் பூமியில் சுழலும் போது தாக்குமே என்றால் இதனின் மோதும் உராயும் தன்மை கொண்டு மின் அணு போல இதுவும் ஒளி தருகின்றது. இதே போலதான் சந்திரனும் அதன் மேல் சூரியனாக உமிழ்த்தப்படும் காந்த புயலின் உணர்வலைகள் இது ஓடும் பாதையில் இதை உராயப்படும் போது ஒளியின் சிகரமாக அந்த பவன், அதாவது சந்திரன் ஒளியாக திகழ்கின்றது. ஆனாலும் அதை சூரியனிலிருந்து வெளிப்படும் அந்த காந்த புயலின் தன்மையை எடைமறித்து மற்ற கோள்கள் மறித்து விட்டால் எவ்பாகத்துக்கு இது தடைபடுகின்றதோ அந்த பாகம் சூரிய சந்திரனின் நிலைகளில் நிழல் படமாக மாறுகின்றது, ஒளி மங்கி விடுகின்றது. இதே போன்றுதான் நாம் அறிந்துணர்ந்து செயல்படும் உணர்வுகொண்ட மனிதன் நாம் மற்றவர்கள் படும் வேதனையோ அவர்கள் சொல்லும் நிலைகளையோ பிறரோர் கோள் என்று போல அதனை உணர்வு நாம் நேர்முகமாக பார்க்கப்படும் போது கண்ணின் நினைவலைகள் கண்டு நமக்குள் இருக்கும் நல்ல குணத்தை மறைத்து விடுகின்றது. நமக்குள் நல்ல குணத்தை இயக்காது அவர் படும் கோபத்தின் தன்மையை நமக்குள் இருள் சூடும் நிலையாக அறியும் தன்மையை அது அறுத்து விடுகின்றது. இதையெல்லாம் நம்மை அறியாமை செயல்படும் நிலைகள் இங்கே சிறுக சிறுக நமக்குள் மனிதனாக உருவாக்கிய நிலைகளும் தீமையை அகற்றிடும் உயர்ந்த சக்தி கொண்ட எண்ண அலைகள் நமக்குள் சிறுக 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 மற்ற மனிதனை நாம் பார்க்கும்போது அவர்கள் செய்யும் தவறை உற்று நோக்க அந்த உணர்வின் சக்தி ஆண்டினா போன்ற நம் கண் அதனை உணர்த்தி நம் உடலுக்குள் பாய்ச்சி அந்த உடலின் உணர்வின் நிலையை நமக்குள் இயக்கி நம் நல்ல குணங்களை அது மறைத்து விடுகின்றது. ஆக இயற்கையில் விஞ்ஞான அறிவு கொண்ட அவர்கள் மற்ற ஒளி அலைகளை பாய்ச்சிய பின் திரையில் காட்டும் நிலைகளும் வெளிப்படுத்தியேதான் அது காட்டும். அதன் பின் அது இல்லை என்றால் மாறுபட்ட மற்ற உணர்வினாலே இழுக்குமே என்றால் இரு படங்களையும் அறிய விடாது. இதே போல நாம் நமக்குள் நல்ல உணர்வின் செயலை நமக்குள் எடுக்கப்படும் போது உள்நின்று இயக்கும் இந்த உணர்வுகள் நாம் கண்கொண்டு தீமையை பார்க்கும் இந்த உணர்வலைகள் ரெண்டரை கலந்து விட்டால் நாம் இந்த எப்படி திரைப்படங்களில் மாறுபட்ட நிலைகள் கொண்டு அதனை முழுமையாக பார்க்க முடியவில்லையோ அதே போல நமக்குள் உணர்வின் தன்மை ரெண்டரை கலந்து அந்த முழுமையின் நிலைகள் நாம் அறிய முடியாத நிலைகள் அறிய நிலையாகின்றது. நாம் எதை எண்ணுகின்றோமோ அந்த உணர்வின் தன்மை கொண்டு நமக்குள் இழுத்தாலும் பிறரின் உணர்வின் தன்மை நமக்குள் இரண்டர கலக்கப்படும் போது நாம் சிந்தனை இழந்து விடுகின்றது. இதே போல நமது வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நாம் தேய்புரையாக நம் நல்ல குணங்கள் அனைத்தும் தேய்ந்து கொண்டே வருகின்றது. பிள்ளை மேல் பாசமாக இருப்போம், நாம் எண்ணியபடி நடக்கவில்லை என்றால் வேதனைப்படும். ஆக பாலில் பல சத்தின் தன்மை இருப்பினும் அதனின் சிறிது துளி என் அஞ்சி பட்டு விட்டால் அதற்குள் பாதாமி நிலைகள் இணைத்தாலும் அதன் சத்தை இழக்கச் செய்து விடுகின்றது. விஷத்திற்கு ஒப்ப அதனின் நிலையை தன் வலுவால் அதை அதனுடைய சக்தியை இழக்கச் செய்து விடுகின்றது.
அப்ப இழந்த உணவின் சத்தை நமக்குள் விளைந்த உடலின் உணர்வின் நிலைகள் கொண்டு நாம் அதை அருந்துவோமே என்றால் நமக்குள் இருக்கும் உணர்வின் சத்தை அதை செயலிழக்கச் செய்து விடுகின்றது. மயக்கமோ சிந்தனையற்ற நிலைகளோ கண்ணில் இருசூழும் நிலையோ ஒன்றை பார்க்கும் நிலையோ சிந்திக்கும் நிலையோ செயலற்ற நிலையாகி விடுகின்றது. இருள் சூழ்ந்த நிலையாக மாறிவிடுகின்றது. இது போன்ற நிலைகளிலிருந்து நாம் தவறு செய்யவில்லை. இதே போலதான் நாம் பாசத்தால் எண்ணிக்கொண்டு இருக்கப்படும் போது வேதனை என்ற உணர்வின் தன்மை நாம் எடுப்போம் என்றால் இதனின் உணர்ச்சியை தூண்டும் இயக்கமான காரத்தின் தன்மை தணியும். காரத்தின் தன்மை அதிகமாக தணிந்து விட்டால் அதனின் இனிப்பின் தன்மை அதிகரித்துவிடும். ஆனால் பாசத்தின் நிலைகள் கொண்டு அவன் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற உணர்வின் தன்மை வேதனை கொண்டு எண்ணும் போது நமக்கு வீரிய உணர்வாக இயக்கும் கார உணர்ச்சிகள் தணிந்து அந்த வேதனை என்ற நிலைகள் அதிகரித்து நாம் மகிழ்ந்திட்ட உணர்வின் அந்த இனிப்பின் நிலைகள் கொண்டு இந்த நஞ்சு பாய்ச்சி அந்த நஞ்சின் தன்மை கொண்டு நமக்குள் அதை நஞ்சாக மாற்றி இந்த இனிப்பின் சுவை கொண்டு நமக்குள் அதனுடைய வீரிய மனமாக இயக்கிவிடும். நாம் உயிரின் தன்மை இந்த நஞ்சின் இயக்கமாக மோதும் நிலைகள் கொண்டுதான் உயிரின் துடிப்பின் இயக்கம். இதே போலதான் எதனின் உணர்வுண்டு மகிழ்ந்திருந்தோமோ இவன் இப்படி இருக்கிறான் என்று வேதனைப்படும் போது அந்த வேதனையின் உணர்வு அந்த மகிழ்ந்த இனிப்பின் தன்மை கொண்டு இனிப்பு மகிழ்ச்சி என்பது மகிழ்ச்சிக்குள் தலைப்படும் உணர்வின் நிலைகள் கொண்டு அதனின் வேதனை என்ற கலந்த பின் இந்த வேதனை என்ற நிலைகள் தனக்குள் வந்து இந்த மகிழ்ந்த உணவின் தன்மை நஞ்சின் வேகமாக அது உருவாக்கிவிடும். ஆக அந்த நான் எண்ணிய நிலைகள் கொண்டு சுவை விரும்பியை தோன்றும் போது பையனை பார்க்கும் போதெல்லாம் நாம் அதிக சுவையாக இனிப்பாகிவிட்டால் நமக்குள் உமட்டல் வருவது போல பையனை பார்க்கும் போதெல்லாம் வெறுப்பின் தன்மை வரும். இந்த வெறுப்பின் தன்மையை அதிகரிக்க அதிகரிக்க நமக்குள் இனிப்பின் தன்மை ஆகும்போது அதனின் காந்த புலனறிவுகள் அந்த சுவை கொண்ட உணவின் தன்மை இழுக்கப்படும் போது நமக்குள் மாறுபட்ட அந்த இனிப்பின் உணர்வுகளை உருவாக்கும் அணுவின் செல்கள் அதிகரித்து விடுகின்றது. இவ்வாறு அதிகரித்து விட்டால் இரத்தத்துடன் கார உணர்ச்சிகளை தூண்டும் இந்த உணர்வுகள் மங்கி செவ்வணுக்களின் தன்மை இயக்க குறைந்து வெள்ள அணுக்களின் தன்மை அதிகரிக்கப்படும் போது உணவின் இணைப்பின் சுவை கொண்ட அணுக்கள் அதிகமாக உருவாகி அதனின் உணர்வின் மலங்கள் உமிழ்த்தப்படும் போது நமக்குள் இரத்தத்தில் வந்து நீராக வடியும் நிலைகள் வந்து விடுகின்றது. ஆனால் அதே சமயம் அந்த இனிப்பின் தன்மை அதிகரித்து நாம் எந்தெந்த உணர்வுகள் இரண்டர கலந்து காரம், இனிப்பு, துவர்ப்பு, உப்பு, கசப்பு என்ற நிலைகள் இந்த உணர்வின் நிலைகள் அந்த உணவின் தன்மையாக அது இயக்கப்பட்டு நமக்குள் தசையானதும் மற்றவர்களின் தன்மையில் அது குறைக்கப்படும் போது இந்த சுவையின் தன்மை விஷத்தின் தன்மையுடன் இணங்கி ஆக இனிப்பின் தன்மை வீரிய உணர்வாக அது எடுத்துச் செல்கின்றது. உதாரணமாக ஒரு ரோஜாப்பு நல்ல மனமாக இருப்பினும் அதனுடன் சேர்த்து நாம் நுகர்மை என்றால் நமக்குள் ஆனந்தமாக இருக்கும். அந்த நறுமணத்தை வீரியமாக வீட்டும் நிலைகள் அதனுடன் இரண்டர கலந்த அந்த விஷத்தின் இயக்கமே நமக்குள் உணர்ச்சி உண்டச் செய்து அந்த மனத்தை நமக்கு உணர்த்தச் செய்கின்றது. இதே போலவே நமக்குள் மகிழ்ந்திடும் நிலைகள் கொண்டு அவனை பையனை கண்டு வேதனை தன்னை நாம் எடுத்துக் கொள்வோம் என்றால் அந்த வேதனையின் உணர்வுகள் இங்கே நம்மை இயக்கும் தன்மையாக மாறிவிடுகின்றது. பின் அந்த இனிப்பின் தன்மை விடப்படும் போது நாம் தசைகளால் மற்ற நிலைகள் கட்டுண்ட இந்த நிலைகள் இனிப்பின் தன்மை வருகின்றது. நாம் ஒரு இனிப்பை நாம் வைத்து அதில் நீரை பட்டு விட்டால் அது எவ்வாறு கரைகின்றதோ இதை போல நம்முடைய தசைகளும் அது கரையத் தொடங்கி விடுகின்றது. இவ்வாறு நாம் தவறு செய்யாமலே நமக்குள் இருக்கும் இரத்தம் மறைகின்றது. அதே சமயம் அது ஊட்டும் நிலைகள் நீராக மாறுகின்றது. இதை போல நாம் வீரியமாக நிலைகள் இருந்தாலும் மற்ற நாம் அதனின் போல ஓர் நஞ்சு கொண்ட வேதனையின் தன்மை அதிகரிக்கப்படும் போது அந்த வேதனை என்ற விஷமான அணுக்கள் நமக்குள் பெற்றி அந்த உணர்வின் சத்து அதனுடைய மலத்தை வெளியிடும் போது நம்ம தசைகளை கரைத்து விடுகின்றது, சீராக மாறுகின்றது. ஆனால் இந்த சர்க்கரை சத்து என்பது இதை போல உணர்வின் தன்மை, அணுவின் தன்மை, இந்த விஷத்தின் தன்மை இயக்கப்படும் போது, ஏனென்றால் இதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்குள் சர்க்கரை சத்து எப்படி வந்தது, கார சத்து எப்படி வந்தது, பித்தங்கள் எப்படி இருக்கு, தலச கிருகிருப்பு எப்படி வருது என்று நாம் தெரிந்து கொண்டால் நமது வாழ்க்கையில் நாம் மற்றவருடன் கலந்து உறவாடும் நிலைகள் கொண்டோ அல்லது பத்திரிகை வயலாக படித்து அறிந்து கொண்ட உணர்வால் நாம் நுகர்ந்தறிந்து அறிந்து கொண்டாலும் அங்கே வயலின தீமையின் உணர்வு நமக்குள் அறியும் நிலையை கொண்டு இயக்கி அதன் உணர்வின் தன்மை ஊழ்வினையாக பதிவாகின்றது. தாவ இனங்கள் வித்தை போல நமக்குள் வித்தாக உருவாகிவிடுகிறது. நாம் நிலத்திலே பண்படுத்தி சீரான நல்ல ஒழுங்கான வித்தை உணவுக்காக விதைத்தாலும் அதனின்று காற்றிலிருந்து பறந்து வந்து அதனை அந்த நிலத்துக்குள் பட்டுவிட்டால் இந்த நல்ல உணவுக்கு எடுக்கும் அந்த உணவின் சத்தை அதுக்கு கிடைக்காது. மற்ற களைகள் முளைத்து நல்ல சத்துக்கு கிடைக்காது போல நமக்குள் நல்ல உணவின் சத்து நமக்குள் கிடைக்காது. பிறரிடம் விளையும் இந்த உணவின் தன்மை நாம் கேட்டிருந்த உணர்வு நமக்குள் படர்ந்து நமது நல்ல குணங்களை இயக்காத தடைப்படுத்தி விடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீள வேண்டும் என்றால் என்னவென்று நாம் அறிவதற்குத்தான்.